I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and
Hi guys, welcome back to our channel. நாங்க தான் உங்க மதன் திவ்யா.
Okay, இன்னைக்கு வந்து என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழின் பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ அதே தான். ஸோ புதுசா நம்ம சேனலை பார்க்கறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐகானை அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
ஸோ வாங்க இப்போ vlog
போகலாம்.
ஸோ என்ன vlog அப்படின்னாக்கா, பொதுவா நாங்க வந்து இந்த ரீகவரேஷன் சாங் வந்து vlog பார்த்துருப்பீங்க, மேக்கிங் vlog பார்த்துருப்பீங்க, அப்புறம் நாங்க ஷூட்டிங் போன vlog பார்த்துருப்பீங்க. சினி ஷூட் போனதை மட்டும் நாங்க எடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா அங்க இப்படி நாங்க அப்படி கேமராவை தூக்கினோம்னாலே அவ ஒரே அடிப்பட்டார்னு விழுவோம். அதனால அங்க எடுக்க முடியாது, அலௌடு இல்லை. ஸோ இப்போ என்னன்னாக்க,
நாங்க வந்து ஷோவை கீழ இருந்து பார்க்க போறோம்.
ஓகே, இன்னைக்கு வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி தான் நாங்க பார்க்க போறோம். அதுவும் இத்தனை நாள் வந்து ஸ்டேஜ்ல ஏறி ஆடுவோம், இப்போ வந்து கீழ இருந்து பார்க்க போறோம். ஏன்னாக்கா எங்களால முடியல. ஏன்னா கண்டினியூவா ஒரு 3 நாள் தொடர்ந்து ஷோ போகணும். இப்போ காலையிலேயே முடிச்சுட்டு தான் இப்போ திரும்ப கிளம்புறோம். அதனால வந்து நாங்க வேடிக்கை பார்க்க போறோம். ஸோ அங்க என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்றாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்க ரெண்டு பேர் கீழ இருந்து ஷோ பார்க்க போறோம். எப்பவுமே நாங்க ஸ்டேஜ்ல தான் பண்ணிருப்போம். இப்போ வந்து நாங்க வந்து கீழ இருந்து பார்க்க போறோம். சோ அது எப்படி இருக்கு, என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் அங்க இருக்கு, யார் யாரெல்லாம் ஆடுறாங்க, எப்படிலாம் போகுது அப்படின்றத உங்களுக்கு இந்த vlog மூலியமா காட்டும் நாங்க பண்ணிருக்கோம்.
விருப்பப்படுறோம். சரி, ஓகே, நம்ம வளவளன்னு பேச வேணாம், எல்லாமே ஆல்ரெடி ரெடியா இருக்காங்க. நம்ம அப்படியே போய் கண்டினியூ பண்ணலாம். ஓகே, வாங்க. ஃபைனலாக வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். வந்த இடத்துல ஆடல் பாடல் வந்து எதுக்கு நடத்துவாங்கன்னா, கோயில் திருவிழாவில் தான் நடத்துவாங்க. ஸோ வந்து அம்மன் பேர் வந்து பூமாரி அம்மன். ஸோ வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். நல்லா கேட்கும். சாமி கும்பிட்டோம். சூப்பராக இருந்தாங்க. எங்கிருந்தோ வந்து இந்த அம்மனை பார்க்குறதுல வந்து ஒரு மன நிறைவாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்மளோட ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ வந்து vlog skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. என்ன நான் முடிஞ்சால் அம்மாவை காமிக்க ட்ரை பண்ணுறேன்.
போவாங்க நம்மள.
அழகாக இருக்காங்க. உங்களுக்கே காமிக்கணும்ல, நம்ம ஃபேமிலிக்கு காமிக்கணும்ல. ஓகே, இது எந்த ஊர்?
அடி வாங்காம இருந்தா சரி.
இது எந்த ஊர்? ஊர் மட்டும் நான் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். பட் ஆனால் இந்த ஊரில் வந்தோடனே நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் தானே Lion King, நீங்கள் தானே Lion King சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமாம், அந்த இருட்டு கரண்ட் போயிடுச்சு நாங்கள் வந்த நேரம்.
நான் பார்க்கவே இல்லை.
அந்த இருட்டுக்குள்ளேயே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ மேலே சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சா, ஊர்வலம் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் ஆடல் பாடல். நம்ம வந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாமா? முடிஞ்சா கேட்க முடியாது.
ஏன்னா இதுக்கப்புறம் எங்க சவுண்ட்ல கேட்காது, நாங்க பேசுறது பேச முடியாது.
முடிஞ்சா நான் அம்மாவை காமிக்க ட்ரை பண்ணுறேன்.
நீ அடி.
ஸ்பாட்டு அங்கே தான் ஸ்டேஜ் போட்டுட்ருக்காங்க.
3, 2, 1. Okay, thank you, thank you, thank you. Love you. ரூமுக்கு வந்துட்டோம். நாங்கள் இருக்கிற ரூம் இதுதான். எங்களுக்குன்னு இந்த ரூமை கொடுத்துட்டாங்க. ஸோ ரூமுக்கு வந்தாலும் திவ்யா பெருக்கிட்டு இருக்கா. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:53. ஸோ 2 ஆயிடுச்சு. என்ன சொல்கிறது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஆடியன்ஸாக இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ஸோ வந்து செம தூக்க கலக்கம், என்ன பேசுகிறதுன்னு தெரில. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நான் இந்த ஆடல் பாடலில் என்னென்ன நடக்குது, எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்கங்கிறத கண்டிப்பாக நான் காட்டுவேன். ஸோ எல்லாத்தையும் ஒரே vlogல காட்டாமல் ஒன் பை ஒன்னாக காட்டலாமேன்னு சொல்லிட்டு தான். ஸோ இன்றைக்கி ஒன்லி என்ஜாய்மெண்ட்டை மட்டும் காமிச்சிருப்பேன். இன்னும் அடுத்தடுத்து நிறைய vlogலாம் வரும். அப்புறம் இன்னும் நாங்கள் என்னென்ன vlogலாம் பண்ணணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay guys, bye bye sir.
Bye.
தூக்கம் சிலத்துக்கு தூக்கம் வந்துடுச்சு. ஓகே, பாய்.